பிறந்தது பிறப்பு எங்களோட சொந்த நாடு தமிழீழம். நாங்கள் இப்போ சுவிட்சர்லாந்தில் வசித்து வர்றோம். நாங்கள் சின்ன வயசில் படிக்கும் போதே வந்து தலைவரோட படத்தை பார்த்து தலைவருடைய கருத்துக்களை உள்வாங்கி வளர்ந்து நாங்கள். ஆரம்பத்தில் எங்களுக்கு தலைவரை வந்து ஒரு திரை திரையில வந்து ஒரு நடிகனாக தான் ஆரம்பத்தில் பார்த்தோம். அப்புறம் திரைத்துறையில சொன்ன கதாபாத்திரமாகவே எங்கள் முன் வாழ்ந்து காட்டிய ஒரு தலைவராக வந்து vijayakanth புரட்சி கலைஞர் வாழ்ந்திருந்தார். அவருடைய இறப்பு பின் நாங்கள் இப்போ தான் முதல் முறையாக இந்த இடத்துக்கு வந்திருக்கிறோம். வந்த உடனே சென்னைக்கு வந்த உடனே அவருக்கு அஞ்சலி செலுத்துவோம்னு சொல்லி அவர் இறந்த நாள்ல இருந்து எங்களுக்குள்ள ஒரு ஏக்கமும் தவிப்பும் இருந்தது. அதுக்காண்டி தான் சார் நாங்கள் இங்கே அஞ்சலி செலுத்த இந்த இடத்துக்கு வந்தோம். வரும்போது தலைவரை வந்து ஊருக்கே உணவூட்டி மக்களை வளர்த்த ஒரு தலைவராக தான் வாழ்ந்திருக்கிறாரு. அந்த இடத்துல எங்களால் முடிஞ்ச உணவு ஏதாவது அவருடைய ரசிகர்கள் தொண்டர்களுக்கு இந்த இடத்துல வழங்குவோம்னு சொல்லி ஒரு எண்ணம் இருந்தது. அதை இன்றைக்கு அவருடைய பாக்கியத்தால எங்களுக்கு நிறைவேற்றக்கூடிய மாதிரி ஒரு நாளா இன்றைய நாளை நான் பார்க்குறேன்.
இன்னைக்கு வந்து கொடுத்துருக்கீங்க, சாப்பாடு கொடுத்துருக்கீங்க. இது எப்படி தொடர்ந்து நீங்க பண்ண போறீங்களா இல்லை இனிமே மட்டும் தான் போறீங்களா?
ஆ தொடர்ந்து சார் நாங்கள் எங்களை இந்த தலைவர்கிட்ட லட்சியங்கள்னு சொல்லி அவருக்கு நிறைய இருக்கு. இந்த மக்களுக்காண்டியே அவர் அரசியல் துறை அரசியலில் வந்து நிறைய சாதிக்கும்னு சொல்லி ஒரு லட்சியத்தோட வாழ்ந்த ஒரு உறுதியான தலைவர். எங்களால் முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் தலைவர்கிட்ட கொள்கைகளை அவருடைய லட்சியங்களில் முடிஞ்ச அளவு நாங்கள் தொடர்ந்து செய்வோம் சார்.
தலைவர் கேப்டனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இலங்கை தமிழர்களாக தனியாக பாசம் அன்பு இருக்கும். ஸோ எதனால தெரிஞ்சுக்கலாம்.
அவர் சார் வந்து ஈழத்தமிழர்களோட போராட்டத்துல உள்வாங்கி அந்த போராட்ட இழப்புகளை கண்டு அதற்காகவே உண்மையாக குரல் குரல் கொடுத்து ஈழத்தமிழர்கள் மீது ஒரு உண்மையான அன்பும் பற்றும் கொண்டு வாழ்ந்த தலைவர். தமிழ்நாட்டில் நிறைய தலைவர்கள் இருக்கிறார்கள். அதில் இவர் வந்து கொஞ்சம் வித்தியாசமா முன்னால நிற்கக்கூடிய ஒரு தலைவர். அது அந்த உணர்வு அவர் ஈழத்தமிழர்கள் மீது அவர் கொண்ட பற்றையும் உணர்வையும் வெளிக்காட்டும் மூலமாக அவர் இறந்த போது உலக பரப்பிலே வந்து அவர்களுக்கான வணக்க நிகழ்வுகளை வந்து எமது தாயகத்திலும் சரி புலம்பெயர் தேசத்திலும் சரி மக்கள் நினைவு வணக்க நிகழ்வுகளை செய்திருந்தார்கள்.
வேர்ல்ட் ரெக்கார்ட்ல வந்து கேப்டனோட நினைவிடம் வந்து இடம்பெற்றிருக்கு.
ஆஹ் இதை போல இன்னும் நிறைய விருதுகள் வந்து அவருக்கு கிடைக்க வேணும். அவர் வாழ்நாளிலேயே பல விருதுகளை பெற்றுக்கொண்ட ஒரு தலைவர். ஆனால் அதை அந்த விருதுகளை தாண்டி வாழ்ந்த ஒரு தலைவர். அவர் கட வாழ்ந்த வாழ்க்கைக்கு ஒரு சமர்ப்பணமாகத்தான் இந்த இடத்துல நீங்க சொன்ன பதினஞ்சு லட்சம் மக்கள் வந்து அஞ்சலி செலுத்தி இருக்கிறார்கள். இனி வரும் காலங்களில் சார் இதை விட இன்னும் அதிகமான மக்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. புலம்பெயர் தேசத்திலிருந்தே நம்முடைய ஈழத்தமிழர் நிறைய பேர் வந்து இந்த இடத்துல அஞ்சலி செலுத்தி இருக்கிறார்கள். இன்னும் நிறைய பேர் வருவதற்கான வாய்ப்புகளும் இருக்கின்றது சார்.
இங்கே வரும்போதே கேப்டன் நினைவிடத்துக்கு போகணும்னு சொல்லிட்டு பிளான் பண்ணி தான் வந்தீங்களா இல்லை எதாச்சும் வந்தீங்க?
எங்களுடைய பயணம் வந்து இந்தியாவுக்கு வேறொரு ஒரு விசிட்டிங் அலுவலாக தான் இருந்தது. ஆனால் நாங்கள் இறப்பின் போதே முடிவெடுத்தாங்க சார். இந்தியாவுக்கு செல்லும் போது தலைவர் இடத்துல சென்று ஒரு அஞ்சலி செலுத்திட்டு முடிஞ்ச ஒரு உணவுல நாங்கள் வழங்கிட்டு வருவோம் எண்ணம் அவங்களுக்கு அன்று அந்த இறந்த நாளிலிருந்தே இன்றைய வரை இருந்தது. இன்றைக்கு அவருடைய பாக்கியத்துல அது நிறைவேறி இருக்கிறது
நீங்கள் அங்கிருந்து வந்து கேப்டன் பற்றிய செய்திகள், அவருடைய இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வீடியோவை பார்த்துருப்பீங்க, சேனலில் பார்த்துருப்பீங்க, யூடியூப்ல பார்த்துருப்பீங்க. பட் முதல் முறையாக நீங்கள் இந்த நினைவிடத்தில் என்டர் ஆகுறீங்க. ஸோ வீடியோவில் பார்க்குறதுக்கும் நேரில் பார்க்குறதுக்கும் உங்களுக்கு ஏதாச்சும்
சார். எத்தனையோ இறந்த தலைவர்களுடைய நினைவு இல்லங்களுக்கு நான் சென்றிருக்கிறோம், பார்த்துக்கின்றோம். அது ஒரு நினைவாலயம், நினைவிடமாக தான் அது அமைந்திருக்கின்றது. இந்த இடத்திலே வந்து இதை நாங்கள் சுற்றி வருகின்ற போது வந்து இது ஒரு நினைவிடமாக இல்லை, இது ஒரு ஆலயம் போன்ற ஒரு காட்சி இங்கே உள்ள பக்தர்கள் வெளிப்படுத்துகின்றார்கள். இது ஒரு நினைவு ஆலயமாக தான் சார் நாங்கள் பார்க்கணும். அவர் வந்து வாழ்ந்த வாழ்க்கையில மக்களுக்காண்டி நிறைய அர்ப்பணிப்புகள், மக்களுக்காக தன்னை மக்களுக்காக அர்ப்பணிச்சு வாழ்ந்திருக்கிறார். அவருடைய இறப்பின் போதுதான் நாங்கள் அவருடைய பழைய வீடியோல பார்த்தோம். காசு என்ன ஐயா காசு, சொத்து என்ன சொத்து, எனக்கு ஒரு இடம் இடத்துல ஒரு மனதில் ஒரு சின்ன ஒரு இடம் இருக்கு, அது எனக்கு போதும் என்று சொல்லியிருக்கிறார். இது சார் சின்ன இடம் என்று இல்லை, ஒரு உலகத்துக்கு இந்த உலக பந்துக்கு நிகரான ஒரு இடமா தான் வந்து இந்த இடத்தை நான் பார்க்கின்றேன் சார்.
நீங்க இந்தியா இல்லைனாலும் வெளிநாட்டு வாழ் தமிழராக இருந்தாலும் இப்போ கேப்டன் நம்ம கூட இல்லை, அவருக்கு மேல ஒரு மகன் தான் இப்போ வந்து அடுத்த அந்த கட்சி எடுத்து நடத்த போறாரு. ஸோ எப்படி தேர்தல் இன்றைக்கு தெரியல. ஸோ உங்களோட கணிப்புப்படி அவரோட வெற்றி எந்த அளவுக்கான வெற்றி இருக்கும், மக்கள் எந்த அளவுக்கு ஆதரவு கொடுப்பாங்க?
தலைவரும் பார்த்தா சார் சொல்லுவார், அவருடைய நேர்காண சொல்லி தான் ஒரு சாதாரண குடும்பத்திலிருந்து வந்துதான் இந்த மக்கள் இந்த ஆதரவாளம் வந்து இந்த இலக்கத்தை அடைஞ்சினான்னு சொல்லி ம தலைவர் கொண்ட லட்சியம் அவருடைய கொள்கைக்காண்டி அவர் அதை தொடர்ந்து செல்லக்கூடிய வகையில் இப்போ நான் அவரோட அம்மாவும் அவரோட மகனும் தான் இருக்கின்றார்கள். தொடர்ந்து அவர் குரல் கொடுத்து வாரார். அதுக்கான போராட்டங்கள் மக்கள் மத்தியில அவருடைய கருத்துக்களை கொண்டு செல்கின்றார். மக்களுடைய ஆதரவு அவரை கிடைக்கும். தலைவருடைய லட்சியத்தை மகனும் அம்மாவும் வந்து வென்றடைவான்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு சார். இன்றைக்கு அந்த என்னுடைய நின்ற நாள் மனதில் இந்த ஏக்கம் ஒன்று நிறைவேறி இருக்கு தலைவருக்கு அஞ்சலி செலுத்தியதால். இதை போல நிறைய பேருக்கு ஏக்கம் இருக்கின்றது. அவர் அனைவரும் வந்து இந்த இடத்துல வந்து தலைவருக்கு வந்து அஞ்சலி செலுத்துவார்கள். அதனூடாக தலைவருடைய லட்சியம், அவருடைய கொள்கைகள் வந்து ம மகனுடைய வடிவிலோ அம்மாவுடைய வடிவிலோ நிறைவேறும் என்ற எண்ணமும் இருக்கின்றது. அதுக்கு தொடர்ந்து மக்கள் எல்லோரும் வந்து ஆதரவு அளிக்கணும்னு சொல்லி நான் கேட்டுக்கொள்கிறேன்.